السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு எண்ணற்ற பல நிஅமத்துக்களை அல்லாஹு செய்திருக்கின்றான். எண்ணற்ற பல நிஅமத்துக்களை அல்லாஹு செய்திருந்தும் கூட அந்த நிஅமத்துக்கள் விஷயத்திலே நாம் எப்படி இருக்கின்றோம் என்பதிலே நாம் கவனம் செலுத்தியாக வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைய காலச்சூழலிலே நம்மிடமிருந்து வெகு தூரமாக சென்றுவிட்ட பல்வேறு நற்குணங்களில் மிக முக்கியமான ஒரு நற்குணம் நன்றி செலுத்துதல் என்ற நற்குணம் நம்மிடத்திலே வெகு தூரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட நன்றி செலுத்துதல் என்றால் என்ன, அதனுடைய விஷயங்கள், அது குறித்து குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லித் தருகிறது, மார்க்கத்தினுடைய பார்வை என்ன என்பதையெல்லாம் இந்த ஜும்ஆவினுடைய உரையிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். கண்ணியமான பெருமக்களே, பொதுவாகவே நம்முடைய வழக்கிலே யாராவது ஒருவர் நமக்கு உதவி செய்துவிட்டால் பட்டென்ற ஆங்கில வாக்கியத்தை பயன்படுத்தி thank you, thank you very much என்பதாகவெல்லாம் பயன்படுத்துவோம். சுபஹானல்லாஹ் எத்தனை தடவை சொன்னோம் என்று நமக்கு தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ் எத்தனை தடவை நம்முடைய வாயிலே சுழன்றது என்று தெரியாது. அல்லாஹு அக்பர் எத்தனை முறை பயன்படுத்தி இருக்கின்றோம் என்பதும் தெரியாது. ஆனால் இரண்டு வார்த்தைகள் அதிகமாக மனிதருடைய வாயிலே சுழன்று கொண்டே வந்து கொண்டே இருக்கும். ஒன்று thank you, உபகாரம் செய்தவர்களை பார்த்து, உதவி செய்தவர்களை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை. இன்னொரு வார்த்தை சாரி என்பதாக சொல்லுவோம். இது அதிகமாகவே பயன்படுத்துவோம். ஏதாவது ஒன்றுக்கு சாரி சாரி சாரி, ஒரு சொல், ஒரு விஷயத்தை சொல்லி அந்த விஷயம் நமக்கு புரியல அப்படின்னா கூட அதுக்கு கூட ஆங்கிலத்துல சாரின்னு கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? ஒரு விஷயம் சொல்லப்படுது, அது சரியா நம்முடைய செவியில வந்து விழுகலை அப்படிங்கிற பட்சத்துல என்ன சொன்னீங்க மறுபடியும் திருப்பி சொல்லுங்க அப்படிங்கிற ஆங்கில வார்த்தை அல்ல அது. அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அதற்கு கூட சாரி, மன்னிச்சிருங்க அப்படின்னா என்ன, நீங்க சொன்னது எனக்கு புரியல, மறுபடியும் சொல்லுங்க அப்படிங்கிற பொருள் அதற்குள்ளே இருக்கிறது. இப்படியெல்லாம் அதிகமாக மனிதர்களுடைய நாவிலே சொல்லக்கூடிய பல்வேறு வார்த்தைகள்ல ரொம்ப அதிகமாக நாம் பயன்படுத்துவது நன்றி கடந்த அந்த வாழ்த்து சொல்.
நன்றி, thank you என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்துவோம். கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த நம் மனித சமூகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், அழகாக திருமறையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுவான், லயின் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செய்யக்கூடிய அடியாராக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நான் உங்களுக்கு அதிகப்படுத்தி தருவேன் என்று அல்லாஹ் சொல்றான். லயின் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், எல்லா வகையான நன்றிகளும் நாம் செலுத்த வேண்டும். யாருக்கு? அல்லாஹுக்கு. நன்றியில மிக முக்கியமான ஒன்று அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய நன்றி ஒன்று இருக்கு. மனிதர் மனிதர்களுக்கு மத்தியிலே சொல்லக்கூடிய நன்றி இருக்கு. இப்படி எந்த ரூபத்துல வந்தாலும் சரி, எல்லா நன்றிகளும் எல்லா சுக்குர்களும் அல்லாஹுக்குத்தான் போய் சேர்கிறது என்பதை நாம் முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்ம மனிதர்களுக்கு மத்தியிலே சொல்லக்கூடிய அந்த நன்றி சொல் இருக்கல்லவா, அதுவும் அல்லாஹுக்குத்தான் போய் சேரும். அல்லாஹ் சொல்றான், லயின் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றியுள்ள அடியாராக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு நான் எல்லா வளங்களையும் பரக்கத்தையும் நான் அதிகப்படுத்தி கொடுத்து கொண்டே இருப்பேன். அதே நேரத்துல அல்லாஹ் அடுத்த வார்த்தையில் அல்லாஹ் சொல்றான், வலையின் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான். வலையின் கஃபர்தும் இன்ன அதாபி ஷதீத், நீங்கள் உங்களுக்கு செய்த உபகாரத்தை நீங்கள் மறைக்கக்கூடியவராக, மறுக்கக்கூடியவராக, நன்றி செலுத்தாதவராக நீங்கள் இருந்தால் என்னுடைய வேதனை மிக கடுமையான வேதனை என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த திருமறை வசனத்திலே அழகான முறையிலே நமக்கு அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். கண்ணியமான பெருமக்களே, நன்றி உணர்வு என்பது நம்மிடமிருந்து வெகு தூரமாக சென்று கொண்டே இருக்கிறது. அதனாலதான் நீங்க பாருங்க, அல்லாஹுவினுடைய அற்புதமான ஏற்பாடு இந்த முஸ்லிமான முஃமினான அடியார்களுக்கு அல்லாஹ் எப்படி ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கான் அப்படின்னா, எல்லா துஆக்கள்லையும் நாம் வளமையாக ஓதக்கூடிய துஆக்கள் இருக்கல்லவா, அந்த எல்லா துஆக்களுடைய துவக்கம் அல்ஹம்துலில்லாஹ் என்று இருக்கும். அதிகமான துஆக்களுடைய துவக்கம் காலையில் எழுந்தவுடன் ஓதக்கூடிய துஆவினுடைய துவக்க வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு நாம் சொல்லக்கூடிய வார்த்தையினுடைய அந்த துஆவினுடைய துவக்கம் அல்ஹம்துலில்லாஹ். ஆடை அணியும் பொழுது ஓதக்கூடிய துஆவினுடைய வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். இப்படி வரிசையாக துஆக்கள் அனுதினமும் ஓதக்கூடிய சுன்னத்தான துஆக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிமுகப்படுத்தும் பொழுது ஆரம்பத்திலே நன்றி சொல்லை இணைத்தார்கள். நன்றி சொல் என்னங்க? அல்ஹம்துலில்லாஹ் என்பது நன்றி சொல்.
எல்லா புகழும் அல்லாஹுக்குத்தான் சொந்தம் என்பது நன்றி சொல். அந்த நன்றி சொல்லை நாம் மறந்து விடுவோம், நாம் சொல்ல மறந்து விடுவோம், அது பொடுபோக்காக நாம் இருந்து விடுவோம் என்பதற்காக வேண்டி நீங்கள் மறந்தாலும் சரி மறக்காவிட்டாலும் சரி அனுதினமும் ஓதக்கூடிய அந்த துவாவிலே நீங்கள் தெரிந்து ஓதினாலும் சரி தெரியாமல் ஓதினாலும் சரி அல்ஹம்துலில்லாஹை ஆரம்பத்திலே சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த துஆவினுடைய முறை. அதையும் தாண்டி ஒன்று சொல்ல வேண்டும் என்றால், அனுதினமும் தொழக்கூடிய தொழுகையிலே அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி சனா ஓதியதற்கு பிறகு ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய துவக்க ஆயத்து என்னங்க? அல்ஹம்துலில்லாஹ். துவக்க ஆயத்தினுடைய முதல் சொல்லை அல்லாஹ் ஜல்லஷாஹு அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கின்றான். அப்ப நம்ம வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய 24 மணி நேரம் ஒரு நாளையில் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான் அப்படின்னா, அந்த 24 மணி நேரமும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக நாம் இருக்க வேண்டும் என்பது அல்லாஹுவினுடைய விருப்பம். அதை அல்லாஹ் நம்மகிட்ட வந்து பிரியப்படுறான். குர்ஆனுடைய முதல் சூறாவும் சூரத்துல் ஃபாத்திஹாவாக இருக்கிறதா இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக நாம் இருக்க வேண்டும் என்பதுல ரொம்ப கவனத்தோடு நாம் இருக்க வேண்டும். குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னை பற்றி சொல்லும் பொழுது நான் நன்றி செய்யக்கூடியவன், நன்றி செலுத்தக்கூடியவன் என்று அல்லாஹ் சொல்றான். நம்மளுடைய நன்றி எல்லாமே அல்லாஹுக்கு தாங்க போகுது. அல்லாஹ் யாருக்கு நன்றி செலுத்தணும்? அவனுக்கு என்ன தேவை இருக்கு? அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்னல்லாஹ கஃபூருன் ஷக்கூர் என்பதாக அல்லாஹ் சொல்றான். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மன்னிக்க கூடியவனாகவும், பாவங்களை மன்னிக்க கூடியவனாகவும், நன்றி செலுத்தக்கூடியவனாகவும் அல்லாஹ் இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சொல்றான். கஃபூர் பாவத்தை மன்னிப்பவன், ஓகே. ஷக்கூர் நன்றி செலுத்தக்கூடியவன். அவன் யாருக்கு நன்றி செலுத்தணும் என்பதாக நம்ம கேள்வி வருதா இல்லையா? ரெண்டு விதமான நன்றிகளை அல்லாஹ் செலுத்துகின்றான் இந்த உம்மத்திற்கு. அல்லாஹ் ரெண்டு விதமான நன்றிகளை அவனுடைய செயல்பாட்டின் மூலியமாக அல்லாஹ் செலுத்துகின்றான். எப்படி தெரியுமா? முதலாவதாக குறைவான அமலுக்கு நிறைவான நன்மைகளை கொடுத்து அல்லாஹ் நமக்கு நன்றி செலுத்துறான். குறைவான அமல், 2 ரக்காயத் ஃபர்தான தொழுகைகள் அல்லது சுன்னத்தான தொழுகைகள், வாஜிபான தொழுகைகள் அல்லது செய்யக்கூடிய சதக்கா தான தர்மம், ஒரே ஒரு ரூபாயை நம்ம தான தர்மம் செஞ்சோம் அப்படின்னா 10 நன்மைகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். ஒண்ணுக்கு ஒண்ணு தானே கொடுக்கணும். அல்லாஹ் ட்ரிபிள் மடங்காக டபுள் மடங்காக மேலும் ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது அதையும் தாண்டி கணக்கில்லாத அளவிற்கு நன்மைகளை நான் கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப குறைவான அமலுக்கு அல்லாஹ் செய்யக்கூடிய நன்றி நமக்கு நிறைவான நன்மைகளை கொடுப்பது.
அடுத்ததாக அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய நன்றி எப்படி தெரியுமா? நாம் எவ்வளவுதான் பாவங்கள் செய்தாலும் சரி, நம் உடலிலிருந்து உயிர் பிரிவதற்கு முன்னால் வரைக்கும் அல்லாஹ்விடத்துல நம்ம தௌபா செஞ்சு இஸ்திக்ஃபார் செய்து விட்டோம் என்றால் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அல்லாஹ் என்ன செய்யறான்? நம்ம பாவங்களை மன்னிக்கிறான். அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்போம், மறுபடியும் போய் பாவம் செய்வோம். அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்போம், மறுபடியும் போய் பாவம் செய்வோம். இதுதான் நம்மளுடைய நிலைப்பாடு, அப்படித்தானே இருக்கிறது. யாரெல்லாம் இனிமே பொய் பேச மாட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு கேட்போம். அடுத்து நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ பொய் பேசிடுவோம். இது போன்ற எல்லா பாவங்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த பாவமாக இருந்தாலும் சரி, பாவத்தை செஞ்சு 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 அல்லாட்ட மன்னிச்சிரு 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 மன்னிச்சிருன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் நம்ம பாவங்களை எல்லாம் மன்னிக்கின்றான். அதுதான் இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ கஃபூருன் ஷகூர். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பாவங்களை மன்னிக்க கூடியவனாகவும் நன்றி செலுத்தக்கூடியவனாகவும் இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். நபிமார்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது எல்லா நபிமார்களுமே அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக இருந்தார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசும்போது ஷாக்கிரல் லிஅன்உமிஹி என்பதாக அல்லாஹ் சொல்றான். தனக்கு செய்த உபகாரத்தை நினைத்து நினைத்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கக்கூடிய மகான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக அல்லாஹ் திருமறையில அல்லாஹ் பேசுறான். இன்னொரு இடத்துல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது இன்னஹு கான அப்தன் ஷகூரா. அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக இருந்தார் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுறான். இப்படி வரிசையாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட கேட்கப்படும், நபியே நாயகமே, உங்களுடைய முன் பாவங்கள் பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்பதாக சூரத்துல் ஃபத்ஹுனுடைய ஆயத்துல துவக்கத்திலே அல்லாஹ் சொல்லிட்டான். சூரால் ஃபத்ஹ்னு ஒரு சூரா இருக்கு. மாத்த கத்தம மின் தம்பிக்க வ மா தஅக்கர் என்பதாக அல்லாஹ் திருமறையில சொல்றான். நபியே ரசூலே ஹபீபே, உங்களுடைய முன் சென்ற பாவங்களும் பின் சென்ற பாவங்களும், அதாவது இனிமேல் செய்யவிருக்கின்ற பாவங்களும் நான் மன்னித்து விட்டேன். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவங்களை விட்டும் நபிமார்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள். அது அடிப்படையான நம்முடைய கொள்கையில ஒன்று. இருந்தாலும் கூட அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுது என்பதாக திருமறையில சொல்றான். இந்த ஆயத்தை வச்சு ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க, நபியே நாயகமே, நீங்க இந்த அளவிற்கு நீங்க வந்து அல்லாஹ்கிட்ட அழுது அழுது துவா செய்றீங்களே, எப்ப நீங்க கரத்தை உயர்த்தினாலும் அல்லாஹ்கிட்ட அழுது அழுது துவா செய்றீங்க. அது மட்டும் அல்லாம நீங்க எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர்கள், ஒரு நாளைக்கு 70க்கும் மேற்பட்ட தடவைகள் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிருங்கிற வார்த்தையை நீங்க பயன்படுத்துறீங்களே அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக நான் இருக்கக்கூடாதா என்று கேட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப பாருங்க, எல்லா நபிமார்களுமே அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாகவே இருந்திருக்கின்றார்கள் என்பதை திருமறை வேதமும் ஹதீஸும் நமக்கு அழகான முறையில நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியமான பெருமக்களே, நம் வாழ்க்கையில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு நிறைய நியாமத்துக்களை அல்லாஹ் செய்திருக்கின்றான். நிறைய நியாமத்துக்களை அல்லாஹ் செஞ்சிருக்கான். அந்த நியாமத்துக்கள்ல அங்கும் இங்கும் போய் தேடி பார்க்க தேவையில்லை. தன் உடலிலே இருக்கக்கூடிய நியாமத்தை நினைத்தாலே அல்லாஹுக்கு அவ்வளவு நன்றிகள் நாம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் மற்ற மிருகங்களையும் பாருங்க, நம்மளையும் பாருங்க, மனித படைப்பை அல்லாஹ் எவ்வளவு அழகாக செம்மையாக செதுக்கி வைத்திருக்கின்றான். 8 கால் பூச்சிக்கு 8 கால் அல்லாஹ் கொடுத்திருக்கான். 1 கிராம் இருக்குமா அல்லது 2 கிராம் இருக்குமா? அவ்வளவு பெரிய எடையை தூக்கி செல்வதற்கு 8 காலு. 100 கிலோ 80 கிலோ எடையுள்ள மனித உடலை தூக்கி சுமப்பதற்கு 2 காலு. இது எங்க கொண்டு போய் இந்த லாஜிக் எங்க போய் முட்டுது இல்லையா? அதை நினைத்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஒரு சின்ன உதாரணத்துக்கு நான் சொன்னேன். அல்லாஹ் மனித படைப்பை செம்மையாக செதுக்கி வைத்திருக்கின்றானே, கண்களை தூக்கி அல்லாஹ் முதுகுக்கு பின்னாடி வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமா? நினைச்சு பாருங்க. தலையை தூக்கி தொடையில வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமா? நினைச்சு பாருங்க. எது எது எங்க வைக்கணுமோ அங்க வைத்து அழகான முறையில இந்த மனிதனை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அதை நினைத்து அல்லாஹ் எனக்கு செய்த நியாமத்துக்களை நினைத்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக நாம் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய உடல் மட்டுமல்ல, உயிர் மட்டுமல்ல, நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திலே நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் நமக்கு நியாமத்தாக அல்லாஹ் கொடுத்திருக்கான். அதை நினைத்தும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக நாம் இருக்க வேண்டும். நன்றி என்பது நமக்கு நன்றி குறித்து நமக்கு எழுதும் போது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவது நன்றிதான், அல்லாஹ்வுக்கு செலுத்தக்கூடிய நன்றிதான். ஆனா இதை தாண்டி சில நன்றிகள் இருக்கு, இதை தாண்டி சில நன்றிகள் இருக்கு. அப்படிப்பட்ட நன்றியுள்ள அடியாராகவும் நாம் இருக்க வேண்டும் என்பதாக நமக்கு சொல்லுவாங்க. அதுல மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால், நன்றிகள்ல கடந்த காலத்தை நினைத்து பார்ப்பதும் ஒரு நன்றி என்பதாக நமக்கு சொல்லுவாங்க. கடந்த காலத்தை நினைச்சு பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில பிறந்ததுல இருந்து இப்ப கரண்ட்ல நமக்கு எத்தனை வயசோ அத்தனை வயசை அப்படியே நிப்பாட்டி விட்டு அதற்கு முன்னால் நாம் எப்படி இருந்தோம் என்பதை நாம் நினைத்து பார்த்து அந்த சிந்திக்கின்ற அந்த சிந்தனை இருக்கல்லவா, அதுவும் அல்லாஹுக்கு நாம் செலுத்தக்கூடிய நன்றி என்பதாக நமக்கு சொல்லுவார்கள். ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தோழர்களுக்கு மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஆச்சரியமாக வியப்பாக ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள். என்ன தெரியுமா? எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொடுக்கிறது. என்ன, நான் சிறு வயதாக இருக்கின்ற பொழுது என்னுடைய தந்தை ஒட்டகத்தை மேய்ப்பதற்காக வேண்டி என்னை அனுப்புவார். ஒட்டகத்தை மேய்த்துக் கொண்டிருக்கின்ற பொழுது கொஞ்சம் அசதி ஆயிரும், அப்படியே அங்குள்ள மலைகள்ல நான் படுத்துருவேன், ஒட்டகங்கள் அங்கும் இங்குமாக சிதறிவிடும். அப்பொழுது என் தந்தை என்னை பார்த்து சொல்லுவார், நீ ஒட்டகம் மேய்ப்பதற்கு கூட தகுதி இல்லாதவன் என்பதாக சொல்லுவார். ஒரு ஒட்டகம் மேய்ப்பதற்கு தகுதி இல்லாத ஒருவன் இன்று 22 லட்சம் மைல்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பெரிய ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக அல்லாஹ் என்னை வைத்திருக்கின்றானே, அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்பதாக பழைய நினைவுகளை நினைத்து பார்ப்பார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அதே போன்று பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திடீரென்று அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுவார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திடீரென்று சபையிலே அமர்ந்திருக்கின்ற பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவார்கள். என்ன என்று கேட்கின்ற பொழுது சொல்லுவார்கள், அபூ ஹுரைரா சொல்லுவார்கள், நான் ஏழ்மையான ஒரு மனிதனாக இருந்தேன், ரசூலுல்லாஹோடு 3 ஆண்டு காலம் தான் நான் பயணித்திருக்கின்றேன். என்னுடைய ஆடை கந்தலாக கிழிந்ததாக இருக்கும், உணவுக்கு கஷ்டப்பட்டேன், பசியின் காரணமாக தெருவிலே படுத்தேன், என் கழுத்திலே காலை வைத்து மிதித்து விட்டு செல்லுவார்கள். அப்படிப்பட்ட இந்த அபூ ஹுரைரா இன்று பஹ்ரைனுடைய கவர்னராக நான் இருக்கின்றேன் என்று சொல்லுவார்கள். பஹ்ரைனுடைய கவர்னராக இருக்கின்றேன். நீங்க எல்லா ஹதீஸ் கிதாபுகளையும் எடுத்து பாருங்க, அதிகமான ஹதீஸை அறிவித்த நபித்தோழர்கள் நம்பர் 1 அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான். கிட்டத்தட்ட 5300 ஹதீஸ்களை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த சமூகத்திற்கு, சமுதாயத்திற்கு தந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இது போன்று வரிசையாக நம்முடைய நபித்தோழர்களுடைய வரலாறாக இருக்கட்டும், நபிமார்களுடைய வரலாறாக இருக்கட்டும், அவர்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தால் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை எல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அப்படியே நம்முடைய வாழ்வாக இருக்கட்டும், நாம் எப்படி இருந்தோம், இப்பொழுது அல்லாஹ் நம்மை எப்படி வைத்திருக்கின்றான். ஒரு நோயாளியை பார்க்கும் பொழுது அவரை விட அல்லாஹ் நம்மளை நல்லா வைத்திருக்கின்றானே என்பதாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தல். அதே போன்று ஒரு கைகால் இல்லாத ஒரு மனிதர்களை பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு கைகால் சுகத்தை தந்திருக்கின்றானே என்பதாக அல்லாஹுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். அது மாதிரி நாம் எந்தெந்த ரூபத்திலெல்லாம் நியாமத்துக்களால் அல்லாஹ் நம்மை உயர்த்தி வைத்திருக்கின்றானோ அந்தந்த காரியங்களை எல்லாம் நினைத்த அல்லாஹுக்கு கடந்த காலத்தை நினைத்து அந்த பார்க்கின்ற அந்த பார்வை இருக்கல்லவா, சிந்திக்கின்ற அந்த சிந்தனை இருக்கின்றல்லவா, அது அல்லாஹுக்கு செலுத்தக்கூடிய நன்றியினுடைய ஒரு பிரிவு என்பதாக நமக்கு சொல்லுவாங்க. நன்றியினுடைய ஒரு பிரிவு. அதே போன்று நன்றியில மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு கொடுத்த அந்த நியாமத்து இருக்குல்லவா, அந்த நியாமத்தை சில நேரங்கள்ல அந்த நியமத்தை வெளிப்படுத்தணும், எல்லாரிடத்திலையும் எல்லா நியமத்துக்களையும் வெளிப்படுத்த கூடாது என்பதாக நமக்கு மார்க்கம் அழகான முறையில் நமக்கு சொல்லித்தரும். எல்லா நேரங்கள்லையும், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, இஸ்தஈனு அலா கலாய் ஹவாயிஜிக்கும் பில் கித்மான். நீங்க ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்பதாக நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்பதாக முடிவு பண்ணிட்டீங்க, அந்த காரியம் குறித்து நீங்கள் அது சார்ந்த விஷயங்கள் நுட்பங்கள் குறித்து யாரிடமும் அது முடியும் வரை சொல்லாதீர்கள் என்று சொல்வார்கள். என்ன செய்யக்கூடாது? முடிகிற வரைக்கும் சொல்லக்கூடாது. ஹோட்டலே ஆரம்பிக்கல, உதாரணத்துக்கு சொல்றேன், ஹோட்டலே ஆரம்பிக்கல, அதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிடுறது, பஸ் ஸ்டாண்ட்ல இப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்கு, மக்கள் கூடுற இடம் இருக்கு, அங்க நான் ஹோட்டல் வைக்க போறேன், நல்லா வியாபாரம் ஓடும், நான் அங்க உள்ள எல்லா விஷயங்களையும் ஏற்பாடுகளையும் இப்படி செய்ய போகிறேன் என்று சொல்லும் பொழுது கேட்பவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று நமக்கு தெரியாது. நீ சொல்லிட்டு அடுத்த 2-3 நாள்ல அந்த ஹோட்டல் அவன் பேரு கைமாறிடும், என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியாதா இல்லையா? சல்லல்லாஹு சொல்றாங்க, அப்போ ஒரு முடிவை எடுத்து நீங்கள் அதை தூர நோக்கோடு நீங்கள் பயணிக்கின்ற பொழுது அந்த காரியம் முடியும் வரை அது சார்ந்த விஷயங்களை நீங்க என்ன செய்யாதீங்க, சொல்லாதீங்க. அப்படி சொல்லாமல் இருப்பது அல்லாஹுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நன்றி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அல்லாஹுக்கு செய்யக்கூடிய நன்றிகள்ல இரண்டாவது பிரிவு. சரி, இது சார்ந்து குர்ஆன்ல ஏதாவது இருக்கா அப்படின்னா சூரா யூசுஃபை எடுத்து நீங்க படிச்சு பாருங்க. சூரா யூசுஃப்ல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தன்னுடைய அத்தா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துல வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அழகான ஆயத், இன்னி அஹத அஷர கௌகபன் வஷம்சு வல் கமர் ரஅய்துஹும் லி சாஜிதீன். வாப்பா நேத்து நான் ஒரு கனவு கண்டேன் சொல்றாங்க. வாப்பா நேத்து நான் ஒரு கனவு கண்டேன், 11 நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் எனக்கு சிரம்பணிவது போன்று சஜிதா செய்வது போன்று நான் கனவு கண்டேன் என்று சொல்லும் பொழுது உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அந்த கனவினுடைய விளக்கத்தை அறிந்ததினால் அவங்க உடனே மகனை பார்த்து சொன்னாங்க, லா தகசுசு அலா ருயாக்க அலா இஹ்வத்திக்க, லா தகசுசு ருயாக்க அலா இஹ்வத்திக்குன்னாங்க. இந்த கனவு குறித்து உன் சகோதரர்கள்ட்ட நீ சொல்லாதப்பான்ட்டாங்க. என்ன சொன்னாங்க? இந்த கனவை என்கிட்ட நீ சொன்ன வாப்பா பிரச்சனை இல்லை, உன்னுடைய 11 சகோதரர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவங்கள்ட்ட இந்த கனவு குறித்து நீ சொல்லிடாத, உனக்கு சூழ்ச்சிகள் செஞ்சிருவாங்க அப்படின்னு. சரி, அந்த கனவுடைய விளக்கம் என்ன? 11 சகோதரர்கள், அதாவது 11 நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், தாய் தந்தை இருவர்களையும் காட்டிலும் நீ உயரத்திற்கு செல்லவிருக்கின்றாய் என்பது அதனுடைய பொருள், அந்த கணவனுடைய விளக்கம். அப்ப அந்த கனவை நீ அடுத்த ஆள்கிட்ட உன் சகோதரன்ட்ட சொல்லாத, அப்படி சொல்லாம இருப்பதா அல்லாஹுக்கு நீ செய்யக்கூடிய நன்றியினுடைய இரண்டாவது பிரிவு என்பதாக நாம் குர்ஆன் உடைய அடிப்படையில நம்ம பார்க்கிறோம். அதே போன்று நன்றி செய்யும் விஷயத்துல மிக முக்கியமாக ஒன்று, நம்முடைய முஸ்லீமாக இருக்கட்டும் முஸ்லீம் அல்லாதவராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அத்துணை நபர்களுக்கும் நமக்கு உபகாரம் செய்து விட்டால் அத்துணை நபர்களுக்கும் நாம் நன்றி சொல்லிதான் ஆக வேண்டும். அந்த நன்றியை நினைத்துத்தான் பார்க்க வேண்டும். தாயிஃப்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுக்கப்பட்டுச்சு. அந்த வரலாறு நம்ம படிச்சிருப்போம். தாயிஃப்ல தொல்லை கொடுத்ததற்கு பிறகு மக்காவில் நுழைவதற்காக வேண்டி மக்காவிலே இருக்கக்கூடிய காஃபிர்கள் தலைவர்களிடத்துல ரசூலுல்லாஹ் உதவி கேட்டாங்க. யார்கிட்ட? இறை மறுப்பாளர்கள்ட்ட, சிலை வணக்கம் செய்யக்கூடிய தலைவர்கள்ட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவி கேட்டாங்க. நான் தாயிஃப்ல இருந்து மக்கா வரணும், யாராவது எனக்கு அபயம் தாருங்கள், யாராவது எனக்கு உதவி பண்ணுங்கன்றவன எல்லாருமே மறுத்துட்டாங்க. யாருமே உதவி செய்ய முன் வரல. கடைசியாக ஒரே ஒரு காஃபிருடைய ஒரு தலைவர் அவர் வந்தார். அவர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உதவி செய்வதாக வாக்களித்தார். அவங்க தங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பாதுகாப்பாக மக்காக்குள்ளே நீங்கள் கொண்டு வாருங்கள் என்பதாக அவர் சொல்லி அனுப்பினார். அவருடைய பேர் முத்தைம். முத்தைம் சொல்லக்கூடிய ஒரு காஃபிர் தலைவர் வந்தாங்க. மக்காக்குள்ள போனாங்க, தவாஃப் செஞ்சாங்க. தவாஃப் செய்யும் பொழுது அந்த மக்காவுக்கு அருகாமையில காஃபிரான அந்த பிள்ளைங்க நிக்கிறாங்க. அப்ப முத்தைம் வர்றாரு, வந்து சொன்னாரு, அறிவிப்பு கொடுத்தாரு, இங்க பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது இப்ப என்னுடைய பாதுகாப்புல இருக்காரு, யாராவது அவருக்கு நீங்க தொந்தரவு கொடுத்தீங்கன்னா அவங்களோட நான் யுத்தம் செய்வேன்டாருங்க. கடைசியில் அவர் காஃபிராத்த மூத்தா போனாரு, அது வேற விஷயம். இப்ப இந்த விஷயம் சொன்ன பிறகு ரசூலுல்லாஹ்வை தாக்க வந்த அனைவர்களுமே அப்படியுமே பின்னோக்கி சென்றுட்டாங்க. யாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு என்ன செய்யல, தொந்தரவு கொடுக்கல. காலங்கள் போகுது, முத்தைமும் மௌத்தா போயிடுறாரு. பத்ர் யுத்தம் நடக்குது. பத்ர் யுத்தம் நடந்து முடிஞ்சதற்கு பிறகு 70 காபிர்கள் அடிமையாக கொண்டு வரப்படுகிறார்கள். 70 பேர்கள் காபிர்கள் அடிமையாக கொண்டு வரப்படுறாங்க. அந்த 70 பேர்த்துல ஒருத்தர் முத்தைமுடைய மகன். யாருடைய மகன்? முத்தைமுடைய மகன் 70 பேர்த்துல ஒரு ஆளா நிக்கிறாரு பத்ர் யுத்தத்துல. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவங்களுடைய பிள்ளைகள் ஒரு ஆளா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா கைதிகளையும் அழைத்து அமர வைத்து முத்தைமுடைய மகனை பார்த்து சொல்லுவார்கள், நீங்க எந்திரிங்க அப்படிம்பாங்க. எந்திரிச்சு சொல்லுவாங்க, உங்க தகப்பனார் மட்டும் இப்ப உயிரோடு இருந்திருந்தார், உங்க தகப்பனார் மட்டும் இப்பொழுது முத்தைம் உயிரோடு இருந்திருந்தார், அவர் இந்த 70 பேர்த்தை என்ன செய்யலாம் என்று சொன்னால் அதை நான் அப்படியே செய்வேன் என்று சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். இதுதாங்க நன்றி உபகாரம்.
அவர் காஃபிராக இருக்கட்டும், முஷ்ரிக்காக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவர் தாயிஃபிலிருந்து மக்காவுக்கு என்னை பாதுகாப்பாக அழைத்து வந்தார். அவர் இப்பொழுது இந்த 70 பேருடைய விஷயத்துல அவர் என்ன சொன்னாலும் அந்த பரிந்துரையை நான் ஏற்று செய்வேன் என்பதாக சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப யாராக இருந்தாலும் சரி, ஒரு முஃமினோ ஒரு காஃபிரோ ஒரு முஷ்ரிக்கோ நமக்கு ஒரு உபகாரம் செய்து விட்டால் அவருக்கு பிரதி உபகாரியாக நாம் இருக்க வேண்டும் என்பதாக அந்த நன்றி செய்யக்கூடிய அந்த பிரிவுல எந்த ஒரு மதம் வேற்றுப்பாடுகள் இல்லை என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வரலாற்றின் மூலியமாக நமக்கு அழகான முறையில நமக்கு சொல்லித் தருவாங்க. இப்படி பல்வேறு விஷயங்களை நாம் அடுக்கடுக்காக எடுத்து வைக்கலாம். நமக்குண்டான ஒரு செய்தி என்னவென்றால், நமக்குண்டான ஒரு செய்தி, அல்லாஹ் நமக்கு ஆயுளை கொடுத்திருக்கின்றான், உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றான், உடலிலே தெம்பை தந்திருக்கின்றான், குடும்பத்தை தந்திருக்கின்றான், குழந்தைகளை தந்திருக்கின்றான், சொத்தை தந்திருக்கின்றான், வசதி வாய்ப்பை தந்திருக்கின்றான். எல்லாவற்றையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றானா இல்லையா? எல்லா நேரங்களிலையும் அல்லாஹ்வை நினைத்து நாம் நன்றி செலுத்தக்கூடிய நபர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இவ்வளவு வரலாறுகளும் ஆயத்துக்களும் ஹதீஸ்களும் நமக்கு பாடம் நடத்தி காட்டுகின்றது. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதை நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், நம்மிடத்துல இருக்கக்கூடிய பல்வேறு நற்குணங்கள்ல இந்த நன்றி செய்தல் என்ற அந்த நற்குணம் நம்மை விட்டு வெகு தூரமாக சென்று கொண்டிருக்கின்றது. அதை பிடித்து இழுத்து நமக்குள்ளேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அந்த ஆயத் லயின் ஷக்கர்த்தும் லஅஸீதன்னக்கும் வலையின் கஃபர்த்தும் இன்ன அதாபி லஷதீத் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகின்றான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவும் எப்படி நியமத்தை நினைத்து நன்றி செலுத்த வேண்டும் என்று நமக்கு உத்தரவு பிறப்பித்தார்களோ அப்படிப்பட்ட நன்றியுள்ள அடியார்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹு தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.